ஏம்பா இது எவ்வளோ?
ஏனே அதெல்லாம் இரநூறுவா வரும்னே.
ஆத்தி இருநூறு ரூபாயா? ஏம்பா இதெல்லாம் பத்து ரூபாய்க்கு கூட எவனும் வாங்க மாட்டான், ஊருப்பட்ட விலை விக்கிற.
பத்து ரூபாய்க்கு வேற எவனாவது கொடுத்தா அவன் கடையில போய் வாங்கிக்கங்க.
ஏம்பா விலைய குறைச்ச குடியா, இப்படி இருநூறு ரூபா சொல்ற, அதுல நாலு கிலோ அரிசி வாங்கி பொங்கி தின்றலாமே.
ஏனே விலைவாசி ஏறி போச்சுனே, என்கிட்ட கத்தி என்ன ஆக போகுது? வேணும்னா வாங்குங்க, இல்லையா அங்கங்க கடை இருக்குல்ல போய் பாருங்க.
கப கப கபன்னு பசிக்குது. இந்த மனுஷன் இந்த கடையில என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறது?
ஏப்பா ரெண்டு பொம்மை வாங்குனியா, ஏதோ பார்த்து போட்டு குடு.
ஏனே நீ சொல்ற விலைக்கெல்லாம் என்கிட்ட கிடைக்காதுனே, நீ வேற கடை பார்த்து போனே.
ஏங்க
வா கோயிலா.
பசிக்குது, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இல்ல புள்ளைக்கு இதை வாங்கலான்னு கேட்டேன், ஒண்ணு இருநூறு ரூபான்னு சொல்றான்.
இத வச்சு விளையாடுறதுக்கு தான் அப்ப அவளுக்கு வயசா? என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இல்ல அநியாயத்துக்கு இருநூறு ரூபா சொல்றாமா. நம்ம காலத்துல எல்லாம் இது பத்து ரூபாய்க்கு கூட எவனும் வாங்க மாட்டான்.
அவன் வாங்குறான், வாங்காம போனான். பசிக்குது வாங்க. அன்னதானத்துல சோறு தீந்து போச்சுன்னு அப்புறம் வீட்டுல போய் பொங்கிக்கிட்டு இருக்க முடியாது.
இவ ஒருத்திடா பாடா படுத்துவா. வா போவோம்.
புட்டு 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 புட்டு. திருவிழா வந்ததும் போதும் துணி ஊறுபட்ட துணி சேர்ந்து போச்சு. இந்த அத்தைய இப்பயாவது வந்துட்டு போங்கன்னு சொன்னா அது கூட வராம இருக்கிறாங்க. அப்படி என்ன கோபம்னு தெரியல. குடும்பம்னா ஆயிரம் சண்டை சச்சரவு இருக்கதான் செய்யும். அதுக்குன்னு இந்த மனுஷனை குறை சொல்லிவிட்டேன்னு சொல்லி இவங்க வீட்டு பக்கமே வராம இருக்கிறாங்க. வரட்டும் வரட்டும், முடிவா என்னதான் உங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லி கேட்டு நான் என்னன்னு பேசி போடுறேன். டும்கே டும்கே ஏய் டும்கே டும்கே ஏய் டும்கே
ஊர் பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு.
புட்டு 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 புட்டே. டேய் கொஞ்ச நேரம் அமைதியா இருடா, என்னமோ சொல்றாங்க காதுல விளங்கல.
முத்துமாரியம்மன் கோவில் விழாவின் முக்கிய நிகழ்வான பூமிதி திருவிழா இன்னைக்கு இரவு நடைபெற இருப்பதால்
மைக்கு தான் கட்டுனானுங்க, கொஞ்சம் சத்தம் வச்சாவது கட்ட வேணாம், காதுலயே விழுகல. எதுக்கு தான் காசு வாங்கினாங்கன்னு தெரியல.
ஆங்காங்கே இருக்கும் பக்தர் கோடிகள் அனைவரும் தங்களால் முடிந்த பொருட்களை காணிக்கைகளை வாங்கிட்டு வந்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த மனுஷன் வேற பூ மிதிக்கிறது, என்ன வாங்கி கொடுக்கறதுன்னு தெரியலையே.
ஐயோ பூமிதி திருவிழான்னு சொன்ன உடனேயுமே எனக்கு குளிர் காய்ச்சல் வர மாதிரி ஆயிப்போச்சே. ஐயோ ராத்திரி மிதிக்கணுமே. ஐயோ இப்ப என்ன பண்ணுவேன்? ஐயோ இந்த நேரம் பார்த்தா காய்ச்சலும் வர மாட்டேங்குது, உடம்பு செல்லாமையும் போக மாட்டேங்குதே. ஐயோ ஏதாவது ஒண்ணு வந்துச்சுன்னா கூட இந்த அமுதா எப்படியாவது சரி இந்த வருஷம் விடிய அடுத்த வருஷம் பாத்துக்கலாம்னு சொல்லிடுவா. அதுக்கும் வாய்ப்பு இல்ல. என்ன பண்றது? ஒருவேளை சின்ன வயசுல எங்க அம்மா சொல்லுங்கள, வெங்காயத்தை வெட்டி அக்கல்ல வச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டோம்னா காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது காய்ச்சல் வந்துருன்னு. அதே மாதிரி இப்ப இருந்து வச்சிருக்கேன். ராத்திரி எப்படியாவது காய்ச்சல் வந்துருச்சுன்னா இந்த சாக்கை வச்சு பூ மிதிக்காம எஸ்கேப் ஆயிருவேன்.
ஓ இப்பயே தூங்குறியா? ராத்திரி பூ மிதிக்கணும்னு. சரியா சரியா, படு தூங்கியா தூங்கியா.
அமுதா அமுதா,
என்னையா என்ன ஆச்சு? பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவன் நீதானே.
அமுதா, எனக்கு என்னமோ குளிர் காய்ச்சல் வர மாதிரி இருக்கு அமுதா.
நம்ப முடியவில்லை, இல்லை இல்லை.
ஏன் குசுபாண்டி, உனக்கு வந்தா தானே தெரியும், வாய் மூடிட்டு இருடா. ஐயோ, குளிர் காய்ச்சல் வர மாதிரி இருக்கு அமுதா.
யோ, இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்த? அவர் எப்ப கூட நல்லா தானே இருக்காரு, அம்மா இருக்காரு.
ஐயோ, இந்த விஷ கொடுத்து வேற தேவையில்லாத நேரத்துல பாட்டு பாடி பாடா படுத்துறான்.
யோ என்னையா, என்ன ஆச்சு?
என்னன்னு தெரியல அமுதா, குளிர் காய்ச்சல் வந்து உடம்புல ரணமா இருக்கு அமுதா, அப்படியே புளியிற மாதிரி இருக்கு.
அப்பா என்ன துணிமணியா துவச்சோனி புளியறதுக்கு?
ஐயோ அமுதா, அந்த விஷ கொடுக்க தயவு செஞ்சு வெளியே போக சொல்லு. ஏற்கனவே குளிர் காய்ச்சல் அனுத்துது, இதுல இவன் வேற பாடா படுத்துறான்.
ஏ அரவிந்த், அதான் அப்பா சொல்றாருல, வெளிய போ. அம்மா, அப்பா போய் சொல்ற மாதிரியே எனக்கு தோணுதுமா. ஆமா, அப்படியே நீ உண்மையை சொல்லி தள்ளிடுற, அவரு போய் சொல்றாராம், வெளிய போடா.
அப்பாடா போயிட்டான்டா குசுபாண்டி.
என்னையா பூ மிதிக்கிற நாள போய் இப்படி குளிர் காய்ச்சா அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
ஐயோ, என்னன்னு தெரியல அமுதா, என்னன்னே தெரியல, உடம்புல ரணமா இருக்குது அமுதா.
ஆமா, தீர்த்த குடத்துல அந்த தண்ணியில ஆடிக்கிட்டு வார, அப்படி இருக்கும்போது காய்ச்சல் வராம எப்படி இருக்கும்? அதுவும் அது என்ன தண்ணி ஏது தண்ணின்னு கூட தெரியல.
இப்ப பேசுறதுக்கு நேரம் இல்ல அமுதா, என்னால முடியல அமுதா, என்னால முடியல.
என்னையா நீயே? ஆமா, லைட்டா காய்ச்சல் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு.
வெங்காயம் வச்சது ஒர்க் அவுட் ஆயிருச்சு.
உடம்பு செல்லாதோட எப்படி நீ பூ மிதிப்ப?
அதான் அமுதா, இப்ப என்ன பண்றது?
ஒன்றும் பண்ண முடியாது, இந்த வருஷம் விடு, அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம்.
ஓ சரி அமுதா, நான் என்ன அமுதா பண்ணுவேன்? நீ சொல்றேன்னு பூ மிதிக்கலான்னு தான் நினைச்சேன், எப்படி ஆகும்னு நினைச்சு கூட பாக்கல.
சரி விடு, என்ன பண்றது, உடம்பு சரியில்லாம போறது என்ன சொல்லிக்கிட்டா வரும்.
அதான் அமுதா.
சரியா தூங்கு, ரொம்ப இது உடம்பு முடியலைன்னா சொல்லு, ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போயிட்டு வருவோம்.
ஆ சரி அமுதா.
இந்த மனுஷன் இந்த தடவையாவது பூ மிதிக்கிற நேரம் திருந்தி ஒழுங்கா வேலை வெட்டிக்கு போவான்னு பார்த்தா இப்படி ஆகி போச்சே.
அப்பாடா, வெங்காயம் தன்னோட வேலையை காட்டிருச்சு. இதை சாக்க வச்சுக்கிட்டு ஜாலியா இருந்துருவேன் பூ மிதிக்காம.
பரவாயில்ல அத்தாச்சி, சாப்பாடுலாம் நல்லா அருமையா இருக்குல்ல? ஆமா அத்தாச்சி, நல்லா மொச்சக்கொட்டை போட்டு குழம்பு வச்சிருக்காங்க, நல்ல ருசியான ருசி.
நம்மளாம் இங்க அன்னதானம் சாப்பிடுறோம், அங்க மகா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு வேற தெரியல.
ஏம்மா தூக்குவாளி எடுத்துட்டு வந்தியா?
ஆ எடுத்துட்டு வந்திருக்கேம்மா.
ஏம்மா இந்த சமையல்காரர்கிட்ட கேட்டு தூக்குவாளியில கொஞ்சம் சாப்பாடும் குழம்பும் வாங்கிட்டு போவோமா மகாவுக்கு?
கொடுப்பாங்களா என்னன்னு வேற தெரியல.
கொடுக்காம எங்க போறாங்க? வரி கட்டி இருக்கோம்ல, அதெல்லாம் தருவாங்க, கேட்டு பாப்போம். ஆ இந்தா தலைவர் வராரு, தலைவர்கிட்ட கேட்டு பாருமா.
சாப்பாடெல்லாம் இருக்குமா, எல்லாம் வயிறார சாப்பிடுங்க.
அம்மா அம்மா கேளுமா.
தலைவரே ஒரு நிமிஷம் நில்லுங்க.
என்னம்மா எதுவும் வேணுமா? கூப்பிடவா?
தலைவரே, மருமவ புள்ளத்தாச்சி புள்ள அவளை வீட்டில் இருக்கா.
கூட்டிட்டு வர வேண்டியதானே? கோயில் சாப்பாடு சாப்பிடுறது கோடி புண்ணியம், வந்திருக்கலாம்ல.
இல்லைங்க தலைவரே, கோவிலில் கூட்டம் அதிகமாக இருக்கு. வந்து கிந்து யாராவது தள்ளி விட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அதனால தான் வீட்டில் இருக்க சொல்லிட்டு வந்தோம். கொஞ்சோண்டு சாப்பாடு தூக்குவாளியில் போட்டு கொடுத்தீங்கன்னா வீட்டில் கொண்டு போய் கொடுத்துருவேன்.
அப்படியா? புள்ளத்தாச்சி புள்ளன்னு வேற சொல்றீங்க. ஒருத்தருக்கு கொடுத்தா எல்லாருக்கும் கொடுக்கணும், எல்லாரும் தூக்காளி எடுத்துட்டு வருவாங்க. சரி, நீங்க சமயக்கட்டுக்குள்ள போய் அன்னதான கூடத்துல வாங்கிக்கோங்க.
தலைவரே, நான் போய் கேட்டேன்னா எதுவும் சொல்லுவாங்க. நீங்களே கொஞ்சம் சொன்னீங்கன்னா நான் போய் வாங்கிக்குவேன்.
இந்த சமையல்காரரே இங்க வாங்க. தலைவரே இங்க பரிமாறிட்டு இருக்க தலைவரே. சரி முடிச்சுட்டு இங்க வாங்க. எத்தனை மாசமா ஆகுது?
ரெண்டு மாசங்க தலைவரே.
சரிம்மா சரிம்மா, நல்லா பாத்துக்கோங்க மருமவளை. யாருக்கு இங்க என்ன வேணும்? சமையல்காரரு, இந்த அம்மா தூக்காளி எடுத்துட்டு வருவாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு போட்டு குழம்பு பொரியல் எல்லாமே எடுத்து கொடுத்துடுறீங்களா? தலைவரே நீங்க தானே யாருக்கும் கொடுக்க கூடாது பந்தி முடிகிற வரைக்கும். நீங்க சொன்னா இல்லைன்னு சொல்லல, உங்க ஒரு ஆளுக்கு மட்டும் தனியா கூப்பிட்டு வச்சு கொடுங்க. ஆ சரிங்க தலைவரே. சரிம்மா, பார்த்து வாங்கிட்டு போங்க.
ஆ ரொம்ப நன்றி தலைவரே.
சரிம்மா, சாப்பிட்டு முடிச்சிட்டு வாங்க, எடுத்து தாரேன்.
ஆ சரிங்க.
ரசம் பொரியல் அவியல் யாருக்கு என்ன வேணும் என்ன வேணும் என்ன வேணும்? சீதா நல்லா சாப்பிடு சீதா.
அண்ணே அதெல்லாம் நீங்க சொல்லவே வேணாம், உங்க ஆளு நல்லாவே கொட்டிப்பா.
ஆமா, நாங்க கொட்டிக்கிறோம், இவங்க கொறிச்சுக்கிறாங்க. வாய் மட்டும் சாப்பிடுறீ.
வாயை மூடிட்டு எப்படி சாப்பிட்றதுன்னு கொஞ்சம் சொல்லுங்க மேடம், அதே மாதிரி சாப்பிட்றேன்.
சரிம்மா சரிம்மா, சாப்பிடு சாப்பிடு.
உங்க ஒரு ஆள் முகத்துக்காக பாக்குறேனே.
தங்கச்சிக்காரியே ஒருத்தி இந்த கிளி கிழிக்கிறாளே, ஏதாவது ஒரு கவலை இருக்கு எங்க அண்ணனுக்கு. நல்லா முணுங்குறான். நாத்தனாருங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கும் போது நான் என்னத்த சொல்ல முடியும்? அப்படி சொல்லாத எருமை, உனக்கு சோறு தான் முக்கியம்னு சொல்லு. சோறு தான் முக்கியம்.
ஏய் சரிப்பா, சாப்பிடுங்கப்பா.
ஏங்க இங்கேயே இடம் இருக்கு, இங்கேயே உட்காருங்க.
என்னத்தை என்ன உட்கார சொல்லிட்டு நீ நின்னுகிட்டு இருக்கிறவ? உட்காரு.
என்னங்க அங்க இருக்கிறது யாருன்னு பாத்தீங்களா?
யாரு?
கொஞ்சம் திரும்பி பாருங்க.
என் தங்கச்சி மாவ பையன் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, அதுல என்னத்த குறைய கண்ட?
இங்க பாருங்கங்க, உங்க தங்கச்சி மாவ போற போக்கே சரியில்லை. நான் திருவிழா நாள்ல இருந்து பாத்துக்கிட்டே தான் இருக்கேன். ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கா. உங்க தங்கச்சிக்கு தெரிஞ்சு பண்றாளா இல்ல தெரியாம பண்றாளானே தெரியல.
இப்ப என்ன புதுசா உனக்கு அக்கறை? முதல்ல எல்லாம் என் தங்கச்சி வீட்டுக்கு வருதுன்னா எதையாவது பேசி அனுப்பிடுவ. எங்க அம்மா கிட்ட சொத்தை வாங்கினோடனே அதையும் துரத்தி விட்டுட்ட. இப்ப என்ன புதுசா அக்கறை உனக்கு? வாய மூடிட்டு சாப்பிடு.
இங்க பாருங்க, நான் நல்லதுக்கு தான் சொல்றேன். என் மனசுக்கு எதுவும் சரியா தோணல.
சோ சாமி, அன்னதானத்துக்கு வந்திருக்கோமா, சாப்பிட விடு மனுஷனை.
இங்க பாருங்கங்க, என்னத்தான் உறவுக்குள்ள ஆயிரம் சண்டை வம்பு கோவம் தாபம் எல்லாம் இருந்தாலும் இந்த மாதிரி விஷயத்துல நம்ம கொஞ்சம் உஷாரா இருக்கணும். சொல்லிருங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
என் தங்கச்சி வீட்டுல பேசினா அவங்க சொத்து கேட்டுட்டு வந்துருவாங்கன்னு சொல்லி பேச விட மாட்டேன். இப்ப பேசுன்ற?
ம் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன.
எனக்கு எப்படா அடுத்த வருஷம் திருவிழா வரும்னு இருக்கு.
இந்த திருவிழாவே இன்னும் முடியல, அடுத்த வருஷம் திருவிழாவுக்கு போயிட்ட.
இல்ல திருவிழா முடிஞ்சிருச்சுன்னா நீங்க சீக்கிரம் கிளம்பிடுவீங்க, அதனாலதான்.
ஏ இருக்கிறத நிம்மதியா சந்தோஷமா என்ஜாய் பண்ணு. அதை விட்டுட்டு இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாத.
ஐயோ மாமா,
ஏ என்ன ஆச்சு?
ஐயோ கம்முனு சாப்பிடுங்க.
ஏ என்ன சொல்றேன்னு எனக்கு புரியல.
ஐயோ எங்க மாமா பக்கத்துல சாப்பிடுங்கன்னு.
மாமாவா? எந்த மாமாவை சொல்றா?
என்ன இவ சொல்ற மாதிரி ஏதாவது இருக்குமா? என் தங்கச்சி குடும்பத்துக்கு ஏதாவது பிரச்சனைக்கு இது வந்துருமா? பயமா வேற இருக்கே.
ஐயோ மாமா பேசுறதெல்லாம் கேட்டுட்டாரா என்ன ஏதுன்னு வேற தெரியலையே. ஐயோ வீட்டுல அம்மா கிட்ட இது போட்டு கொடுத்தா சோழி மொத்தமா முடிஞ்சிரும்.
இப்ப என்ன பண்றது? மகா வீட்டுக்கு போயிடுவோமா? போனா அங்க உள்ளவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க? இத்தனை நாள் எதுக்கு வரல, இப்ப மட்டும் எதுக்கு வந்திருக்குன்னு கேட்க மாட்டாங்களா? நமக்கு நம்ம புள்ள முக்கியம்தான், இல்லைன்னு சொல்லல. அதுக்குன்னு அவ பண்ணுன தப்பு ஒரு பக்கம் உறுத்துது. அதுவும் இல்லாம இந்த மாதிரி நேரத்துல அவங்க வேலை வாங்கிட்டு அவங்க சம்பாதிக்கிறதுக்கு நம்ம பிள்ளைய கஷ்டப்படுத்துறாங்க. என்ன பண்றது?
என்ன அன்பு இப்பவா வெயில் அடிக்குதே. இங்க வேணாம், இங்க டிவி எல்லாம் இருக்கு. பால் எதுவும் பட்டு டிவி உடஞ்சிருச்சுன்னா அப்புறம் வீட்டுக்கு வந்து நம்மள திட்டுவாங்கல்ல. வெளியே போய் விளையாடுவோமா? போடவா தங்கம்? சரி எனக்கு போடுங்க. சூப்பர், போடுங்க.
ஐயோ
அப்பா பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போறீங்க. ஆ ஆ ஆ இந்தா பிடிக்கிறேன்.
ஷோ கடவுளே, ஏதாவது மண்டையில இருக்கா என்னன்னே தெரியல. இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் வெளியே நின்னுக்கிட்டு இப்படி ஆடிக்கிட்டு இருப்பாங்களா? பொறுப்புன்றதே இல்ல. ஷோ போய் எனக்கு வர்ற கோபத்துக்கு என்ன பண்றது? போகவும் முடியல, பாத்துக்கிட்டு இருக்கவும் முடியல. என்ன பண்றதுனே ஒண்ணும் விளங்கலையே எனக்கு. அடிக்கிற வெயிலுக்கு இப்படி வெளியே நின்னுக்கிட்டு ஏதாவது ஒண்ணு ஆகி போச்சுன்னா என்ன பண்றது? ஐயோ வீட்டுல எவனும் இருக்கானா என்னன்னு கூட தெரியல. எல்லாரும் இருந்தாங்கன்னா கூட இப்படியா வெளியே நிக்க வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்க விடுவாங்க? எவனுக்குமே இந்த வீட்டுல பாசன்றது இல்ல, ஒண்ணும் இல்ல. எனக்கு வர கோபத்துக்கு
என் மேல எப்பப்பா உங்களுக்கு கோபன்றதே குறையும். பண்ணுனது தப்பு தான், புரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் அதையே நினைச்சுக்கிட்டு இருந்தா எப்படி?
இந்தா உனக்கு மண்டையில ஏதாவது இருக்குதா?
அப்பா
அப்பா கேப்பான்னு சொல்லிட்டு இருக்காத. இந்த மாதிரி நேரத்துல இப்படிதான் வெளியே நின்று ஆடிட்டு இருப்பாங்களா? அடிக்கிற வெயிலுக்கு ஏதாவது ஒண்ணு ஆகி போச்சுன்னா என்ன பண்றது? உன் வீட்டுல உள்ளவங்களா இருக்காங்களா இல்ல எங்கிட்ட போய் சேர்ந்துட்டாங்களா?
ஏய்
அன்பு கம்முனிர் அன்பு.
ஒழுங்கா இருக்கிற வழியை பாரு. இந்த மாதிரி நேரத்துல அப்படி இப்படி ஆகி போச்சுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. ஒழுங்கா வீட்டோட இரு.
அப்பா
இப்ப நான் பாசம் கொஞ்சம் எல்லாம் வரல, நான் வரேன்.
எனக்கு தெரியும்பா உங்களுக்கு என் மேல எவ்வளவு பாசம் இருக்குன்னு. ஒன்றும் இல்லை அன்பு, வா உள்ள போவோம். அத்தா அழல குட்டி, வா உள்ள வா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் முனியசாமி, ஜஸ்டின் மதன்ராஜ், ராஜதுரை, சாய் பிரணவ். இவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது கந்தன் செல்வி, பாஸ்கர் சரண்யா, சரவணன் சங்கீதா, கார்த்திக் மகாலட்சுமி. இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை.